கேரள மாநிலம் கொல்லம் அருகே உணவகத்தில் பரோட்டா கேட்டு கடை உரிமையாளரிடம் 2 இளைஞர்கள் சண்டையிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிளிவள்ளூர் அமுல்குமார் என்பவரது கடைக்கு வந்த இளைஞர்கள் பரோட்டா தீர்ந்துவிட்டதாக கூறியும் தொடர்ந்து பரோட்டா கேட்டு வாக்குவாதம் செய்து கடை உரிமையாளரை தாக்கியுள்ளனர். இதில் அவர் காயமடைந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக ஒருவரை கைது செய்த போலீசார் மற்றொருவரை தேடி வருகின்றனர்.
பாலக்காடு அருகே ஆளில்லாத வீட்டில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகை பணத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. கேரள மாநிலம் பாலக்காடு அடுத்த கல்மண்டபம் பகுதியைச் சேர்ந்த 3 வீடுகளை சேர்ந்த குடும்பத்தினர் வேளாங்கண்ணிக்கு புனித யாத்திரை சென்றிருந்தனர். இதனை அறிந்த மர்ம நபர் ஒருவர் நள்ளிரவு நேரத்தில் ஆளில்லாத 3 வீடுகளின் பூட்டை உடைத்து 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளார். இதுகுறித்து போலீசில் புகார் அளித்த நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது. வைகாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்பட்ட நிலையில் கோவில் தந்திரிகள் முன்னிலையில் தீபாராதனை நடைபெற்றது. மாதாந்திர பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் 5 நாட்கள் திறக்கப்படும். அதன்படி நடை திறக்கப்பட்டு தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து வரும் 19ஆம் தேதி வரை சாமி தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் ஆன்லைன் முன்பதிவு கட்டாயம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.